கவர்மெண்ட்ல இருந்து ஃப்ரீயா தையல் மிஷின் கொடுத்துட்டு இருக்காங்க. அது நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேர் அப்ளை பண்ணிருப்பீங்க. அது எப்படி அப்ளை பண்ணணும்னு வீடியோ கூட போட்டிருப்போம். அதை அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு தையல் தெரிஞ்சிருக்கா அப்படிங்கிறதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண சொல்லியிருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் எப்படி எடுக்கிறது, எங்க போய் கேட்கணும் அப்படின்னு நிறைய பேர் தெரியாம அந்த ஃப்ரீ மிஷினுக்கு அப்ளை பண்ணாமே விட்டுருந்தாங்க. உங்களுக்கு தையல் நல்லா தெரியும், ஆனா சர்டிஃபிகேட் மட்டும் இல்லை அப்படின்னா உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற இ சேவை மையத்துல போயிட்டு நீங்க அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு தையல் தெரியல, இப்பதான் கத்துக்க போறீங்க அப்படின்னா இந்த ஒரு வெப்லிங்க் மூலயமா ஃப்ரீ தையல் மிஷின் வாங்குறதுக்கு சர்டிஃபிகேட் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலா இந்த ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா அந்த வெப்சைட்குள்ளே போயிரும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதுல welcome to T N skills வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுக்கு கீழே எக்ஸ்ப்ளோர் கோர்சஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். Next department candidate login, department சம்பந்தமா அவங்க லாகின் பண்றவங்க. நம்ம இப்பதான் புதுசா இந்த வெப்சைட்டுக்கு வரோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ற மாதிரி இருக்கும். உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்தீங்கன்னா அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை இந்த பாக்ஸ்ல வந்து டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல வந்து அப்பேரல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஆன் கோயிங் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா எந்த ஊர்ல கோர்ஸ் நடக்குது, அந்த கோர்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதாவது எந்த ஊர்ல நடக்குது, எவ்வளவு டைமு, எவ்வளவு ஹவர்ஸ், அது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்க எந்த கோர்ஸ் கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த கோர்ஸை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுல எத்தனை டே, அதாவது முப்பத்தி ஏழு டே கத்துக்கணும், கிளாஸ் ரூம் பேஸ்டு அங்க போய் தான் கத்துக்கிற மாதிரி இருக்கும். பிளேஸ்மெண்ட்டும் அவங்களே வாங்கி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்கில் இன்சென்டிவ் எலிஜிபிலிட்டி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதுல ஒரு இருபத்தஞ்சு ஸ்கீம் கொடுத்துருப்பாங்க. இந்த இருபத்தஞ்சு ஸ்கீம் அப்ளை பண்ணி நீங்க பயன்பெற்றிருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு ஸ்கீமுக்கும் நீங்க எலிஜிபிளா தான் இருப்பீங்க. நெக்ஸ்ட் அப்ளை now அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நீங்க ஸ்டூடெண்டா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதாவது நீங்க ஸ்கூல் படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமுக்கு வந்து அவைலபிள் கிடையாது. ஸ்கூல் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். நீங்க படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களோட லொகேஷன் கேட்டிருக்காங்க. உங்களோட லொகேஷனை இந்த பாக்ஸ்ல என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட ஆதார் நம்பர் கேட்பாங்க. உங்களோட ஆதார் நம்பர் என்ட்ரி பண்ணீங்கன்னா அந்த ஆதார்ல இருக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை கொடுத்துட்டு வெரிஃபை பண்ணிக்கோங்க. அப்புறம் ப்ராசஸ்டுன்னு கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் மாதிரி ஓப்பன் ஆகும். அதுல வந்து உங்களோட name, date of birth, address அது எல்லாமே இருக்கும். உங்களோட மெயில் ஐடி கேட்டிருப்பாங்க. உங்களோட மெயில் ஐடி வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், நீங்க என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதையும் ஃபில் பண்ணிட்டு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்க என்ன டிபார்ட்மெண்ட் படிச்சீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதையும் செலக்ட் பண்ணிட்டு என்ன போர்டில் படிச்சீங்கிறதையும் கொடுத்துக்கோங்க. அப்புறம் பாஸ்டு அவுட் இயர் அப்படின்னா நீங்க எந்த இயர் காலேஜ் முடிச்சீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை ஃபில் பண்ணிட்டு நீங்க மார்க்ல எத்தனை பெர்சன்டேஜ் வச்சிருக்கீங்க அப்படின்றத கேட்டிருக்காங்க. அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க.
அப்புறம் உங்களோட கம்யூனிட்டி கேட்டிருக்காங்க. கம்யூனிட்டி கேட்டுட்டு நீங்க வந்து ஊனமுற்றவங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களோட அட்ரஸ் இருக்கும். உங்களோட டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க. உங்களோட டிஸ்ட்ரிக்டை என்ட்ரி பண்ணிட்டு ஃபேமிலி ஆனுவல் இன்கம் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட பின்கோட் நம்பர் கேட்டிருப்பாங்க. பின்கோடை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து டிக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க. அதை வந்து ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. கீழே I agree to this terms அப்படின்னு இருக்குல்ல, அதை வந்து டிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த ஃபர்ஸ்ட் பேஜ்ல அப்கமிங் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இனிமேல் என்னென்ன கிளாஸஸ்லாம் வரப்போகுது, அது என்னென்ன லொக்கேஷன்ல வரப்போகுது, எவ்வளோ டைமிங், எவ்வளோ ஹவர்ஸ் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.